அனைவருக்கும் வணக்கம். நாளைய பஞ்சாங்கம் பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை, குரோதி வருடம் தை மாதம் 29ஆம் நாள், வளர்புறை சதுர்த்தசி திதி மாலை 6:56 மணி வரை, பிறகு பௌர்ணமி. பூசம் நட்சத்திரம் மாலை 6:34 மணி வரை, பிறகு ஆயிலியம். யோகம் சித்த யோகம். நல்ல நேரம் 7:30 தொடக்கம் 8:30 வரை, பிறகு 4:30 தொடக்கம் 5:30 வரை. ராகு காலம் மாலை 3 தொடக்கம் 4:30 வரை. யமகண்டம் காலை 9 தொடக்கம் 10:30 வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று தைப்பூசம். பாதுகாப்பான இணைய தினம். அறிவியலில் பெண்களுக்கான சர்வதேச தினம். இன்றைய நன்னாளில் புதிய பொறுப்பினை ஏற்க, வெளிநாடு பயணம் செல்ல, தங்க நகை ஆபரணங்கள் வாங்க மற்றும் அணிய நன்று. இன்று நீங்கள் ஸ்ரீ முருகப்பெருமானை வழிபட வாழ்வில் சுபீட்சம் உண்டாகும். இன்றைய நாள் உங்களுக்கு மகிழ்ச்சி நிறைந்த நாளாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.